ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 30ஆம் தேதி ஆயுத பூஜை கொண்டாட்டம். இது மேல்மருவத்தூர் ஓம் சக்தி ஆப்செட் பிரிண்டர்ஸ் நிறுவனத்தில் நான் டிசைனராக பணிபுரிகிறேன். நாங்கள் வருஷ வருஷம் ஆயுத பூஜையை நல்லா சிறப்பாக கொண்டாடுவோம். அந்த வகையில் இந்த வருஷம் நல்லா கொண்டாடினோம். இதுதான் mini offset, single colour machine, A3 வரைக்கும் பிரிண்ட் ஆகும். இப்போ இது லேட்டஸ்ட்டாக தான் வாங்கியிருக்கோம். அடுத்து இது சிவா மிஷினு, டிம்மி சைஸ் வரைக்கும் பிரிண்ட் ஆகும், சிங்கிள் கலரு. இதில் ஒரு நேரத்தில் 4 கலரே ஓட்டியிருக்கோம் ஆரம்ப காலத்தில். இது L40 single colour, double டிம்மி print ஆகும். அடுத்து மினி ஆப்செட்டு, இது பழசு, இங்கு ட்ரே. இப்போ பார்க்க போகிறது இதான் 4 colour machine, Litron L40, double டிம்மி வரைக்கும் பிரிண்ட் ஆகும். இந்த ப்ரெஸ் மேல்மருவத்தூர் ஓம் சக்தி ஆப்செட் பிரிண்டர்ஸ் மேல்மருவத்தூரில் இருக்குது. இங்கே நாங்கள் நோட் புக்கு, கேலண்டரு, பேனர் அனைத்து பிரிண்டிங்கும் நல்லா சிறப்பாக பண்ணுறோம். உங்களுக்கு எதனா பிரிண்டிங் சம்மந்தமாக எந்த ஜாப்பாவது செய்யணுன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மேல்மருவத்தூர் ஓம் சக்தி ஆப்செட் பிரிண்டர்ஸ். இதுதான் 4 colour machine, punching machine. இந்த வருஷம் கேலண்டரும் பண்ணலான்னு இருக்கோம். போன வருஷமே பண்ணோம், நல்லா ரீச் ஆச்சு. இந்த வருஷமும் பண்ண போகிறோம். இந்த மிஷினில் 4 ஃபார்ம் வரைக்கும் எடுத்து அதுவே பின்னடிச்சு கட் பண்ணி வெளியே கொடுத்துரும். சக்தி ஒளி புக்கெலாம் இதில் தான் பிரிண்ட் பண்ணுவோம். 68 பேஜ். எங்களை தொடர்பு கொள்ளணுன்னா 7135200, இல்லை அது இல்லை, 7305200713 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான பிரிண்டிங் எதுவாக இருந்தாலும் பண்ணி தருவோம். இது ஃபோல்டிங் மிஷின், டபுள் டிம்மி ஃபோல்டிங் ஆகும். இது கட்டிங் மிஷின், டபுள் டிம்மி வெட்டலாம்.
இது பேக்கிங் மிஷினு, அது பக்கத்தில் ட்ராலி ஹைட்ராலிக். இது பின்னிங் மிஷின், 300 ஷீட் வரைக்கும் பின் அடிக்கலாம். இது டிச்சிங் புக்கு தைக்கிறதுக்கு. இதில் தான் மலர் புக்கெலாம் பெரும்பாலும் தைப்போம். ஃபார்ம் அதிகமாக இருந்ததுன்னா தச்சு பைண்டிங் பண்ணி கொடுப்போம். இவர் தான் எங்கள் அக்கௌண்டன்ட் இபி. இன்னும் இருக்குது முக்கியமான மிஷின்லாம் இதுக்கு மேலே தான் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இவ்வளோ வசதி இருக்கிற பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு சென்னை, கோயம்புத்தூர், வேலூர் அது மாதிரி இடத்துல தான் இருக்குது. சென்னைக்கும் திண்டிவனத்துக்கும் நடுப்புற மேல்மருவத்தூரில் இருக்குது. இதுக்கு முன்னாடி போச்சு, அது வந்து பர்ஃபெக்ட் மிஷினு, இப்போ பக்கத்தில் இருக்காது. இது ஆஃபீஸ் ரூம். கோமாதா. அவர் தான் எங்கள் எம்டி டாக்டர் ரமேஷ் அவர்கள். ரிசப்ஷன். இவர் வெங்கட் தான் ரிசப்ஷனில் எல்லாத்தையும் பார்த்துக்குவார். நீங்கள் கால் பண்ணிங்கன்னா இவர் தான் எடுப்பார். 7305200713 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பிரிண்டிங் சம்மந்தமாக எந்த ஜாப்பாக இருந்தாலும் நல்லா தரமாக குவாலிட்டியாக. இவர் எங்கள் மேனேஜரு, பக்கத்தில் இருக்கிற ஒரு அக்கௌண்டன்ட். ஸ்கூல் நோட் புக்கெலாம் கூட பண்ணுறோம் நாங்கள். Diary, calendar, stickering, bus, ambulance, stickering machine.
இது ஹீட்டிங் லேமினேஷனு. அங்கே முன்னாடி, அங்கே கட்டிங் மிஷினுக்கு முன்னாடி, ஃபோல்டிங் மிஷினுக்கு முன்னாடி வந்து பெரிய லேமினேஷன் மிஷின் இருக்குது. கருவறை அம்மா. இது டிஜிட்டல் மிஷினு. 13 இன்ச்சு லென்த்து வந்து 52 இன்ச்சு வரைக்கும் கூட பிரிண்ட் ஆகும். நாங்கள் இது வரைக்கும் இதில் 38 அது மாதிரி பிரிண்ட் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் பிரிண்ட் ஆகும். டிஜிட்டல் மிஷின் கோனிக்கா. உடனுக்குடன் உடனே எடுத்து கொடுத்துடலாம். இது பேனர் மிஷின், 10 அடி வரைக்கும் பிரிண்ட் ஆகும். இப்போ தான் புதுசாக வாங்கியிருக்கோம். இது ஃபோட்டோ பிரிண்ட் மிஷினு. 2 அடி லென்த்து எவ்வளோ வேணாலும் பிரிண்ட் பண்ணிக்கலாம். அம்மா கருவறை பேனர் மிஷின் டிசைன் பண்ணியும் பண்ணி கொடுப்போம். நீங்கள் டிசைன் பண்ணி கொடுத்தாலும் பிரிண்ட் போட்டு கொடுப்போம். உங்களுக்கு ஏதாவது பிரிண்டிங் தேவைன்னா 7305200713 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது அக்கௌண்ட் செக்ஷன். இப்போ வரப்போகிறது தான் டிசைனிங் டிபார்ட்மெண்ட். ஃப்ரேம்லாம் கூட பண்ணுறோம் நாங்கள். மேட் லேமினேஷனு, கிளாஸி, கில்டர், இது மாதிரி எந்த லேமினேஷன் வேணாலும் போட்டு தருவோம். எல்லா சைஸ்லேயும் ஃப்ரேமுங்க இருக்குது. இவர் தான் எங்கள் எம்டி டாக்டர் ரமேஷ் அவர்கள். School note book, book work, Arul Thiru அம்மா, ஓம் சக்தி. இதான் எங்கள் டிசைனிங் டிபார்ட்மெண்ட். டிசைனர் மாரி அவர். பிரிண்டிங் மிஷினு, A3 printer, மாஸ்டர்லாம் எடுக்கிறதுக்காக. 2, 3, 4, 5. ஒரு பேர் மாரி டிசைனரு. இன்னொருத்தர் பழனின்னு ஒருத்தர் இருக்கார். இப்போ நான் பேசி இருக்கிறது நான் மாதவன், நானும் டிசைனர் தான். இதான் நான்.
உங்களுக்கு எதனா பிரிண்டிங் சம்மந்தமாக காண்டாக்ட் பண்ணணுன்னா 7305200713 ஓம் சக்தி ஆப்செட் ப்ரெஸ் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.